حي على الفلاح.
இதா கான அவ்வலு லைலத்தின் மின் ஷஹ்ரி ரமதான், ரமதானுடைய முதல் இரவு வந்துவிட்டால் சுஃபிதத்து ஷயாத்தீன், ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான். வகுல்லிகத் அப்வாபுன் நார், நரகத்துடைய கதவுகள் பூட்டப்படுகிறது, அது திறக்கப்படாது ரமதான் முடியும் வரை. வஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னah, சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது, அது மூடப்படாது ரமதான் முடியும் வரை. வயுனாதி முனாதி, அழைப்பாளர் அழைப்பார் ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால். யா பாகியல் கைர் அக்பில், யா பாகியல் கைர் அக்பில், வயா பாகிய ஷர் அக்ஸிர். நன்மையை விரைந்து செய்பவர்களே முன்னேறுங்கள். யா பாகியல் கைர் அக்பில், நன்மையை விரைவாக செய்பவர்களே முன்னேறுங்கள். அல்லாஹ்வுடைய தௌஹீதில் உறுதியானவர்களே முன்னேறுங்கள். ரமதானுடைய மாதம் அல்லாத மாதங்களிலும் ஃபர்தான ஜமா ஃபர்தான தொழுகைகளை ஜமாஅத்தோடு நிறைவேற்றியவர்களே அக்பில், முன்னேறுங்கள். சுன்னத்தை நிறைவேற்றுங்கள், நஃபிலை நிறைவேற்றுங்கள். ரமதானுடைய மாதத்தில் அல்லாத மற்ற மாதங்களிலும் தங்களுடைய நாவுகளையும் தங்களுடைய செயல்பாடுகளையும் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் ஏற்ப அமைத்துக் கொண்டவர்களே அக்பில், முன்னேறுங்கள், முன்னேறுங்கள், முன்னேறுங்கள். அழைப்பு கொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். வயாபாகிய ஷர், தீமைகளை செய்தவர்களே, தீமைகளில் விரைந்து இருப்பவர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய கட்டளைகளை மீறுபவர்களே, தொழுகையை தவறவிடுபவர்களே, நஃபிலையும் சுன்னத்தான வணக்க வழிபாடுகளையும் மறந்திருந்தவர்களே, பொய்களையும் புறங்களையும் இட்டுக்கட்டக்கூடிய செயல்களோடும் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்தவர்களே, அகுசிர், குறைத்துக் கொள்ளுங்கள். ஏன்? வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார், வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார். இந்த ரமதானுடைய மாதத்தில் நரகத்திலிருந்து அல்லாஹ்விடத்திலே விடுதலையாக கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். எப்படி எப்படி? வதாலிக குல்லு லைலா, வதாலிக குல்லு லைலா. ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் அவன் நாடியவர்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். ஒவ்வொரு இரவும் அந்த முப்பது முப்பது மாத முப்பது நாட்களில் ஒரு இரவில் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை கொடுத்தாலும் அதை விட மிகப்பெரிய அருள் இந்த பூமியில் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நரகத்திலிருந்து விடுதலை செய்வானாக.